அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு 12 ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும், 12 ராசிக்காரர்கள் எந்த கடவுளை வழிபட்டால் எந்த மாதிரியான ஒரு நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசியில் பிறந்தவர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம். நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருப்பீங்க. காரியத்தில் கண்ணும் கருத்துமாக செயல்படுவீங்க. வியாபாரத்திலும் வேலையிலும் நீங்கள் எதிர்பாராத திருப்பத்தை கொண்டு வருவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். முதியவர்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. வீட்டில் சுப செலவுகள் ஏற்படலாம். நண்பர்களோடும் உறவினர்களோடும் நேரத்தை செலவு செய்வது நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சி இரட்டிப்பாகும். விநாயகர் வழிபாடு செய்ய வேண்டியது நல்லது. ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். இந்த காலகட்டத்தில் தேவையற்ற பிரச்சனைகளை இருந்து நீங்கள் விடுபடுவீங்க. உங்கள் மீது விழுந்த வீண்பழி சுமை நீங்கும். வேலையிலும் வியாபாரத்திலும் உங்களுடைய திறமை வெளிப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவிக்கு ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து நடக்க வேண்டும். வாக்குவாதம் செய்யக்கூடாது. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பெரியவர்களுக்கு மரியாதை கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடு செய்வது ரொம்பவும் நல்லது. மிதுன ராசியில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். புது வேலை தேடி கொண்டிருப்பவர்கள் நல்ல வேலை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. தினமும் நீங்கள் முருகனை வழிபடுவது நல்லது. கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு நிதி நிலைமை சீராகும். வருமானம் பெருகும். தேவைக்கு ஏற்ப உங்களுடைய கையில் பணம் பெருகக்கூடியதாக இருக்கு. மன நிம்மதி கிடைக்கும். வேலையிலும் வியாபாரத்திலும் கூடுதல் கவனத்தோடு செயல்படுத்துவது நல்லது. தினமும் அனுமனை வணங்கி வருவது உங்களுக்கு நல்லது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய பர்சனல் விஷயங்களை வெளியே சொல்லாதிருப்பது. மற்றபடி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பொன்பொருள் சேர்க்க இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு சுறுசுறுப்பாக இருப்பீங்க. தைரியத்தோடு செயல்படுவீங்க. தன்னம்பிக்கையும் தைரியம் உங்களுக்கு கூடுதலாக இருக்கு. எதிரிகளை போட்டி போட்டு ஜெயிப்பீங்க. வேலையிலும் வியாபாரத்திலும் உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். செய்த தவறை நீங்கள் முகத்துக்கு நேராக சொல்லும் தைரியம் வெளிப்படும். அதனாலேயே உங்களுக்கு புதிய எதிரிகள் உண்டாகவும் வாய்ப்புகள் இருக்கிறது. கவனமாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி இந்த வாரம் நிதி நிலைமை உங்களுக்கு சீராக இருக்கு. ஆரோக்கியத்தில் மேம்பாடு உண்டாகக்கூடியதாக இருக்கு. பைரவரை கும்பிடுங்கள். எதிரி பிரச்சனையில இருந்து நீங்கள் விடுபடலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகளில் சின்ன சின்ன தோல்விகள் வந்து போகும். அதற்காக நீங்கள் துவண்டு போகக்கூடாது. மன தைரியத்துடன் வர வைத்து மேற்கொள்ள வேண்டியது நல்லது. போராடினால் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகளை தரக்கூடியதாக அமைந்திருக்கு. ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நேரத்திற்கு ஆரோக்கியமான உணவை சாப்பிட வேண்டும். கூடுமான வரை வெளியூர் பயணங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. இறை வழிபாடு செய்யுங்கள். புதிய முதலீடுகளை பெரிய அளவில் நீங்கள் செய்ய வேண்டாம். முன்பின் தெரியாத மனிதர்கள் சொல்லும் பேச்சை நீங்கள் கேட்க வேண்டாம். நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நன்மையே செய்யும். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் மகிழ்ச்சி இரட்டிப்பாகும். விருந்தாளிகளுடைய வருகை இருக்கும். வீட்டில் சுபகாரிய பேச்சுகள் துவங்கலாம். கெட்டி மேலே சத்தம் கேட்கும். சுப செலவுகளும் ஏற்படும். வேலையிலும் வியாபாரத்திலும் சின்ன சின்ன டென்ஷன் அவ்வப்போது வந்து போகும். கவனக்குறைவாக எந்த ஒரு வேலையும் நீங்கள் செய்யாதீங்க. மனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். அது மட்டும் இல்லாமல் முதலீடு செய்ய நீங்கள் பணத்தை அதிக வட்டிக்கு வாங்க வேண்டாம். தினமும் வாராகி அம்மன் வழிபாடு உங்களுக்கு நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. விருச்சக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே உடல் உழைப்பு என்று ஓடிவிடும். நிம்மதியாக ஓய்வு எடுக்கக்கூட 10 நிமிடம் கிடைக்காது. நிறைய அனுபவங்கள், நிறைய பிரச்சனைகள், நிறைய குழப்பங்களை தாண்டி நீங்கள் வெற்றியை அடைய போகிறீங்க. எதற்குமே பயப்படாதீங்க. நேர்மையாக நடந்து கொண்டால் இந்த காலகட்டம் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வராது. மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. குடும்ப சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். தினம்தோறும் சிவன் வழிபாடு செய்வது உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒன்றாக இருக்குது. தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுறுசுறுப்பான ஒரு வாரமாக இருக்குது. உங்களுடைய கடமையில் இருந்து தவற மாட்டீங்க. நேரத்தை வீணடிக்க மாட்டீங்க. வியாபாரத்திலும் வேலையிலும் சொன்ன சொல்ல நீங்கள் சொன்ன வேலையை சரியாக முடித்து கொடுத்து நல்ல பெயர் வாங்குவீங்க. சமுதாயத்தில் உங்களுக்கான அந்தஸ்து உயரலாம். எல்லா வேலைகளுக்கும் மத்தியில் உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் மறந்து விடக்கூடாது. நேரத்திற்கு சாப்பிட்டு நேரத்திற்கு ஓய்வு எடுத்து கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு நன்மையை தரும். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்குது. வேலையை செய்த பிறகு நீங்கள் செய்து கொள்ளலாம் என்று தள்ளி வைக்காதீங்க. அன்றாட வேலையை அன்றாட முடித்து விட்டால் இந்த வாரம் இறுதி நாட்களில் நீங்கள் சந்தோஷமாக கழிக்கலாம். இல்லையென்றால் எல்லா வேலையும் வார இறுதியில் உங்கள் தலைக்கு மேல் ஒரு பாரமாக விழ வாய்ப்பு இருக்குது. மேலதிகாரிகளை அனுசரித்து செல்லுங்கள். இருக்கும் வேலையை தக்க வைத்து கொள்ளுங்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களோடும் பார்ட்னரோடும் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். அனுசரணை தேவை. வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவது உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு பெருமாள் வழிபாடும் இன்னும் நிறைய நன்மைகளை தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அம்மனை வழிபடுவது உங்களுக்கு மிகப்பெரிய அதிகாரத்தையும் ஆளுமையும் நிலைநிறுத்தும். உங்களுடைய அன்பான பேச்சினாலும் நிர்வாகத்திறனாலும் அனைவரையும் நீங்கள் முழு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விடுவீங்க. உங்கள் மேலான அதிகாரத்தில் இருப்பவர்கள் வலுவிழக்க செய்யலாம். சந்திரனின் ஆதிக்கத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்த முடிக்கக்கூடியதாகும். வேலையிலும் வியாபாரத்திலும் முன்னேற்ற பாதையை நீங்கள் நோக்கி பயணம் செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைச்சிருக்கு. புதிய முதலீடுகளை செய்யலாம். மாணவர்கள் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்திற்காக வெளிநாடு பயணம் மேற்கொள்ளக்கூடியதாகவும் உங்களுக்கு நல்லதே நடக்கும். முன் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டியது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் உங்களுடைய வாழ்க்கையில் சுகப்பட்ட நீங்கள் தரிசிக்க வேண்டிய ஒரு தலம் அப்படின்னா நீங்கள் வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் எப்பொழுதுமே பழமையான தலங்களையும் அங்கிருக்கக்கூடிய சித்தர்களின் ஜீவ சமாதியும் வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை தரக்கூடியதாக இருக்குது. கும்பேஸ்வரரை வழிபடுவதன் மூலம் மிகப்பெரிய ஒரு நன்மை ஏற்படலாம். உங்களுடைய ராசியில் எல்லா சக்திகளும் நிறைந்த ஆலயத்திற்கு செல்லும் போது இன்னும் பல பெரிய மாற்றங்களை உங்களால் கொண்டு வர முடியும். மீனராசியில் பிறந்தவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. எதிர்பாராத ஒரு நன்மை நடக்கும். குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயம் நடக்கலாம் அல்லது வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல கூட நடக்கலாம். நீண்ட நாள் ஆசை நிறைவேறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. வேலையிலும் வியாபாரத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் அடைவீங்க. கொஞ்சம் அசதி காரணமாக உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. பேசுவதை குறித்து கொள்ள வேண்டும். மேலும் நன்மைகள் அதிகரிக்கும். விநாயகரை நம்பி விளக்கு போடுங்கள். எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் ஏமாற மாட்டீங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகளை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. ஸ்ரீ தண்டாயுதபாணியை வணங்கினால் உங்களுக்கு நல்ல பலன் உண்டு அப்படின்னே சொல்லலாம். முருகப்பெருமானை வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.